என் பிள்ளையே, என் கையில் எரியும் இந்த தீபம் வெறும் ஒளி அல்ல. இது உன் வாழ்வை மாற்றும் தெய்வீக ஜோதி. இந்த ஒளியில் என் சக்தி நிறைந்திருக்கிறது. அதை ஒரு முறை தொடு. உன் உள்ளத்தில் இருந்த பயம், குழப்பம், துன்பம் அனைத்தும் கரைந்து போகும். நான் வாராகி, இருளை விழுங்கி ஒளியை பரப்பும் சக்தி. நீ எங்கு இருந்தாலும் இந்த தீபத்தின் வெப்பம் உன்னை காக்கும். உன் மனம் அமைதியாகும். உன் வீடு செல்வத்தால் நிரம்பும். உன் வழியில் தடைகள் இருந்தால் நீங்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருளும் ஆசியும் ஒளிந்திருக்கும். இந்த தீபத்தை தொடும்போது நினை, நீ தனியாக இல்லை. என் அருள் உன்னை சுற்றி இருக்கிறது. உன் வாழ்வில் இனி இருள் இல்லை, ஒளி மட்டுமே நிறைந்திருக்கும். வருகின்ற தீபாவளியில் ஒவ்வொரு நொடியிலும் நீ ஏற்றி வைக்கும் தீபத்தின் ஒளியால் நம்பிக்கை, செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம் பொங்கட்டும். என் ஜோதியை பார்த்து ஒரு நிமிடம் மனம் தாழ்ந்து கூறு, வாராகி அம்மா, உன் ஒளி என் வாழ்வில் என்றும் நிலைத்திருக்கட்டும். அப்போதே உன் விதி மாறும். தீபாவளி இரவில் வாராகி அம்மனை நினைத்து ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அந்த தீபம் ஒரு சாதாரண தீப்பொறி அல்ல, அது அம்மனின் அருளின் வெளிச்சம். அது எரியும் ஒவ்வொரு நொடியிலும் அம்மனின் உங்கள் வீட்டிலிருந்த இருளையும் கடனையும் துயரத்தையும் அழித்திடுவேன். இந்த விளக்கை தெற்கு திசை நோக்கி அமர்ந்து செய்யுங்கள். நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். என்னை நினைத்து நீ வழிபடும் போது இந்த மந்திரத்தை நினை. ஓம் வாராகியே நமக, பகவதி மகாசக்தி, செல்வம் சாந்தி அருள்வாயாக என்று மந்திரத்தை மனதாக நினைத்து என்னை நினைத்து வழிபடு. கண்டிப்பாக இந்த தீபாவளியில் உனக்கு செல்வம் நிறைந்திருக்கும், வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும். நீ எண்ணிய வரங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். எனது அருளால் உனது குடும்பம் நிம்மதியான வாழ்க்கையை வாழும். என்னை நம்பி நிம்மதியாக இரு, நம்பிக்கையுடனும் இரு. வாழ்வில் அடுத்தடுத்து வெற்றிகளை மட்டும் காண்பாய்.